நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் பற்றி பல்வேறு தகவல்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க, தேசிய மனித உரிமைகள் ஆணையம் பற்றி பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்வோம். 1948 டிசம்பர் 10 ஐநாவின் மனித உரிமை பிரகடனம் செய்யப்பட்டது. ஐநாவில் மனித உரிமை பிரகடனம் செய்யப்பட்ட நாள் 1948 டிசம்பர் 10. இதனைத் தொடர்ந்து 1993 வியன்னாவில் மனித உரிமைகள் மீதான உலக மாநாடு நடைபெறுகிறது. அடுத்து மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10 ஒவ்வொரு வருடமும் உலகமெங்கும் அனுசரிக்கப்படுகிறது. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட நாள் 1993 அக்டோபர் 12. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உறுப்பினர்கள் தலைவர் உள்ளிட்ட 5 உறுப்பினர்கள் உடையவர்கள். தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் உறுப்பினர் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமனம் செய்பவன் ஜனாதிபதி. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பதவி நீக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் புதுடெல்லியில் உள்ளது. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்திற்கு சிவில் நீதிமன்றம் போன்ற அதிகாரங்கள் இந்த ஆணையத்துக்கு உண்டு. புகார்கள் மீது விசாரணை நடத்தி ஆய்வு அறிக்கை அது சம்பந்தப்பட்ட அரசு துறைக்கு ஒரு மாதத்திற்குள் அனுப்பும். ஆண்டுதோறும் துறை வாரியாக அறிக்கை அனுப்பும். தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் விதிமுறைகள் அமலுக்கு வந்த நாள் 1/3/1994. அடுத்து மாநில மனித உரிமை ஆணையம். மாநில மனித உரிமை ஆணையங்களை நியமிப்பவர் ஆளுநர். மாநில மனித உரிமை ஆணையத்தின் தலைவருக்கான தகுதி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தகுதி. மாநில மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது. மாநில ஆணையம் மாநில அரசின் ஆண்டு அறிக்கை சமர்ப்பிக்கும். தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையம் உள்ள இடம் சென்னை. நண்பர்களே, நாம் இன்று தேசிய மனித உரிமைகள் ஆணையம் மற்றும் மாநில மனித உரிமைகள் ஆணையம் பற்றிய பல்வேறு தகவல்களை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.